வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உருண்டை உருண்டையாக வைக்கிறாங்களே, என்னங்கய்யா இது? பெரிய உருண்டை, சின்ன உருண்டை. வாங்க இந்த உருண்டையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உருண்டைக்கு பேர் என்ன?
உருளைக்கிழங்கு முட்டை ஸ்டஃபட் போண்டா.
உருளைக்கிழங்கு ஸ்டஃபட் போண்டா.
ம்
ஆ ஓகே, பேர் வச்சாச்சு. சரி, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? என்னம்மா இது எல்லாத்தையும் முட்டை உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரு வேக வச்சிருக்கியா?
ஆமாங்க.
கழுவுனியா உருளைக்கிழங்கு முட்டையும் கழுவுனியா ஃபஸ்ட்டு?
ரெண்டுமே வாஷ் பண்ணி தான் போட்டிருக்கேன்.
போட்டிருக்க.
அரிசி மாவு நாலு டீஸ்பூன், மைதா மாவு ஒரு டீஸ்பூன்.
ம் ஸ்பூனை காட்டு. எந்த ஸ்பூனில் போட்ட?
இந்த ஸ்பூனில்
இந்த ஸ்பூனில். மைதா மாவு.
மைதா மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு நாலு டீஸ்பூன்.
ம் சரி, ஓகே.
ம்.
இப்போ என்ன போட போகிற?
இப்போ பிரெட் கிரம்ஸு ஒரு டீஸ்பூன்.
ம் ப்ரெட்டை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அதானே?
ஆமாம். ம்
ம்
ஆஃப் டீஸ்பூன் கொஞ்சம்.
ம்
இப்போ இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் எவ்வளோ சேர்க்குற?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் வரா மாதிரி கரெக்டாக அரைச்சிருக்க.
எப்படி இருந்தாலும் அது வேஸ்ட் ஆகுதானே போகுது.
வேஸ்டே ஆகும், பை வழிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சா இருக்க போகுது.
ம்.
இப்போ என்ன பண்ணுற?
இப்போ ஒரு தடவை நல்லா கலரிடலாம்.
என்னது?
மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
போதும் போதும். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனா?
ம்.
ம் போதும். நெக்ஸ்ட் என்னது?
தேவையான அளவு உப்பு.
ம் போடு. போதுமா இந்த உப்பு?
ம் கரெக்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சோண்டு போடும்.
ம்.
ம் தயிர் எவ்வளோ ஊற்றணும்?
ம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு.
எதுக்கு தயிர்? புளிப்புக்கா?
ம் புளிப்புக்காக. லெமன் சேர்க்குறதாலும் சேர்த்துக்கலாம்.
ம் தயிர் இல்லைன்னா லெமனா?
ம் பஜ்ஜி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம்.
பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணணுமா? தண்ணி ஊற்றுங்க கொஞ்சம். மிக்ஸ் பண்ணியாச்சா?
மிக்ஸ் பண்ணியாச்சு.
இந்த அளவுக்கு இருக்கணுமா?
ம்
ம் ஏம்மா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சா?
ம் ரெடி ஆயிடுச்சுமா. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
உருளைக்கிழங்குல என்ன போட்டிருக்க? வெங்காயம் க எத்தனை வெங்காயம்?
ஒரு சின்ன வெங்காயம் மீடியம் சைஸ்.
உருளைக்கிழங்கு எத்தனை உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு நாலு.
நாலு உருளைக்கிழங்குக்கு ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸு.
ம்
பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கியா? வேறு என்ன சேர்த்த?
அதுதான். அடுத்தது கொஞ்சோண்டு காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் லைட்டாக.
இதுலேயும் மிளகாத்தூள் சேர்க்கணுமா?
ஆமாம், ஆல்ரெடி பஜ்ஜி மாவில் சேர்த்துருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கணும்.
ம், கொஞ்சமாக சேர்க்கணும். ம், இதை இப்போ மிக்ஸ் பண்ணுமா?
ஆமாம்.
இதில் வேறு ஏதாவது மாவு சேர்த்துருக்கியா உருளைக்கிழங்குல?
இல்லை,
வெறும் உருளைக்கிழங்க மசிச்சுட்டு பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு அது கூடவே மிளகாத்தூள், உப்பு சேர்க்கல.
மசிச்சுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம்.
ஏய், ஒரேடியாக சேரு, ஒரு ஒரு டைமாக மிக்ஸ் ஏன் பண்ணிகிட்ருக்கணும்? ம், போடு, இன்னும் கொஞ்சம் சேரு. ம், ஆ ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணிவிடு. என்ன செய்கிற? முட்டையை கட் பண்ணுறியா?
ம், முட்டையை கட் பண்ணி வைக்கணும்.
இப்போ என்ன நடக்குது?
இப்போது முட்டையெல்லாம் கட் பண்ணியாச்சு.
ம் ம் இந்த மாதிரி வச்சுட்டு இதில் முட் அப்படியே முட்டையை சென்டரில் வச்சு அப்படியே ஃபுல்லாக மூடிடணுமா?
உருளைக்கிழங்கு இப்படி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு ம் நல்லா கோட் பண்ணணும். ம்
கொழுக்கட்டையில் பூரணம் வைக்கிற மாதிரி வச்சிடணும்.
ஆமாம், எஸ்.
ம், போண்டா இதான் முட்டை போண்டாவா?
ம்
ஓகே, அடுத்தது
அடுத்தது இப்போது எண்ணெய் நல்லா சூடாகின்னு இருக்கு. இது
இப்போ உருண்டைங்கள்லாம் ரெடி ஆயிட்டாங்க.
இப்போ
கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கிறாங்க, கொஞ்சம் குண்டா ரூண்டா
யூஎன்ஓ ஷேப்பில் இருக்காங்க.
ம் ரவுண்டாகவும் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ இவங்கள அப்படியே அலேக்கா எடுத்து அப்படியே மலைக்கா போட்டு ஒரு இந்த பக்கம் ஒரு பெரட்டு, அந்த பக்கம் ஒரு பெரட்டு, அப்படியே தூக்கி பொத்தனாப்புல எண்ணெயில் போடணும். ஆஹா, நல்லா தக தக தகன்னு வெந்து வராங்களே.
பொறுத்திருந்து பாருங்க தெரியும்.
போ,
அதோட சேர்ந்து வந்திருக்காங்க.
அவ்வளோதான், நம்மளுடைய போண்டா ரெடி. போண்டா தானே?
போண்டாவே தான்.
ம், போண்டா ரெடி. வாங்க சாப்பிடலாம். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.